அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு கோளத்தினுடைய ஆரமானது மற்றொரு கோளத்தின் ஆரத்தில் பாதி எனில் அவற்றின் கன அளவுகளுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், 4/3 pi r cube. இதில் வந்து வரிசை வந்து ரொம்ப முக்கியமானது விகிதத்தில். அப்போ ஒரு கோளத்தினுடைய ஆரமானது மற்றொரு கோளத்தின் ஆரத்தில் பாதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சிறிய கோளத்தை முதல்ல பண்ணிக்கிடுங்க, இதை வந்து பெரிய கோளம். இந்த கோளத்தினுடைய ஆரம் நம்ம 1 சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ இது R2, இது 2 1 சென்டிமீட்டர் எடுத்துக்கிடுவோம். அப்போ இதில் பாதி இதனுடைய R1 அரை. அப்போ இந்த கன அளவுகளுடைய வாய்ப்பாடில் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ இதை விகிதமாக எப்படி எழுதலாம்? 4/3 pi R1 cube is to 4/3 pi R2 cube அப்படியே எழுதலாம். இப்போ அப்படியே பிரதியிடுங்க. ஆருடைய மதிப்பை இதில் பிரதியிடுவோம். 4/3 pi R1 அரை whole cube is to 4/3 pi R2 1 cube. இந்த 4/3யும் இந்த 4/3யும் கட் பண்ணிடலாம். இந்த பையையும் இந்த பையையும் கட் பண்ணிடலாம். இதை நம்ம விரித்து போட்டோம்னா 1 பை 2 கியூப் 8 is to 1 cube 1. அப்போ 1 பை 1ன்னு எழுதிக்கலாம். இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் கிராஸ் பெருக்கல் பெருக்கலாம். ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கும்போது 1, ஒன்றையும் எட்டையும் பெருக்கும்போது 8. அப்போது இந்த ரெண்டு கோளங்களுடைய கன அளவுகளுடைய வீதம் 1:8. சி ஆப்ஷன் சரியான விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா 11 மீட்டர், 10 மீட்டர், 7 மீட்டர் அளவுள்ள கனச்செவ்வகத்தினுடைய கன அளவு என்னங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். கனச்செவ்வகத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். அப்போ இந்த அளவை அப்படியே எழுதி நம்ம பெருக்குவோம். 11 மீட்டர், 10 மீட்டர், 7 மீட்டர். அப்போது 11ஐயும் 7ஐயும் பெருக்குனீங்கன்னா 77, 10 கொண்டு பெருக்குனீங்கன்னா 770 கன மீட்டர் அல்லது மீட்டர் கியூப். நமக்கு ஆப்ஷனில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.